ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீமத் லோகாரிய மகாகுரவே நமஹ. சைத்ரே மாசி ஸ்ரவணபே கார்க்ய வம்சாம்புதேர்விதும் அவதீர்ணம் லோககுரும் ஷடாரி சுதமாஸ்ரயே. ஸ்ரீ ஷடாரி குரோர் திவ்ய ஸ்ரீ பாதாப்ஜ மதுவ்ரதம் ஸ்ரீமத் யதீந்திர பிரவணம் ஸ்ரீ லோகாரிய முனிம் பஜே. யதீந்திர பிரவண பிரபாவம் அப்படிங்கிற கிரந்தமானது பிள்ளைலோகம் ஜீயர் என்னும் மகாச்சாரியராலே எழுதப்பட்டது. இதிலே நம்பிள்ளை தொடக்கமாக மணவாள மாமுனிகள் வரையிலான பூர்வாச்சாரியர்களுடைய வரலாறு, அவர்களுடைய சரிதையை பிள்ளைலோகஞ்சீயர் ஈடுபடுத்தியுள்ளார். இவருடைய பிள்ளைலோகஞ்சீயருடைய இயற்பெயர் வரதாச்சாரியர் என்பது. இவருக்கு பிள்ளைலோகம் ஜீயர் அப்படிங்கிற பெயர் எப்படி ஏற்பட்டதுன்னா, அதற்கு காலத்தாலே கொஞ்சம் பின்னோக்கி செல்வோம். எம்பெருமானார் ஆதிசேஷ அவதாரம். அவரே அவருடைய புனர் அவதாரமான மணவாள மாமுனிகளாக அவதரித்து பல ரகசிய கிரந்தங்களுக்கு வியாக்கியானமிட்டு அருளினார். குறிப்பாக சொல்லணும்னாக்கா பிள்ளை லோகாச்சாரியார் அருளிய முமுக்ஷுபடி, தத்வத்ரயம், ஸ்ரீவச்சன பூஷணம், அப்புறம் பிள்ளை லோகாச்சாரியாருடைய திருத்தம்பியாரான அழகிய மணவாள பெருமாள் நாயனார் அருளி செய்த ஆச்சாரிய ஹிருதயம், இதற்கு மேல மற்ற கிரந்தங்களுக்கும் வியாக்கியானம் இட்டு அருளியுள்ளார். ஆனா இதற்கெல்லாம் செய்திருக்கார். இப்போ மணவாள மாமுனிகள் அவர் சில ஸ்ரீசுக்திகளை நமக்கு அருளி செய்திருக்கார். upadesa rathina maalai, திருவாய்மொழி நூற்றந்தாதி, ஆர்த்தி பிரபந்தம், யதிராஜ விம்சதி, இதுக்கெல்லாம் வியாக்கியானம் இடுவதற்காக அந்த பிள்ளை லோகாச்சாரியரே மறுபடியும் அவதரித்து வந்து இந்த வரதாச்சாரியர் அப்படிங்கிற இயற்பெயரையுடைய பிள்ளை லோகஞ்சீயர் அவர்தான் அவத திரு அவதரித்து மாமுனிகளிட்ட கிரந்தங்களுக்கு வியாக்கியானம் அருளி செய்தார். ஸ்ரீரங்கத்திலே கருட மண்டபத்திலே அந்த யதீந்திர பிரவண பிரபாவத்தை அவர் காலக்ஷேபம் சாதித்த போது நம்பெருமாள் மிகவும் உகந்து பிள்ளை லோகாச்சாரியரே அப்படின்னு சிறப்பித்து கூறினதாலே இவருக்கு பிள்ளை லோகஞ்சீயர் என்ற பெயர் ஏற்பட்டதாம். இதற்கு மேலே இந்த யதீந்திர பிரவண பிரபாவம் மற்றும் மாமுனிகள் சாதித்த கிரந்தங்கள், இதற்கு மேலே இவர் srivaishnava சமயாச்சார நிஷ்கர்ஷம், ராமானுஜாரிய திவ்யச்சரிதை அப்படின்னு மேலும் பல கிரந்தங்களையும் அருளி செய்திருக்கார். இப்ப மொத்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துக்கும் வியாக்கியானமிட்டவர் யாரு அப்படின்னா பெரியவாச்சான் பிள்ளை. அவரை பற்றி சொல்லும் போதே பரமகாருணிகரான பிள்ளை லோ பெரியவாச்சான் பிள்ளை என்று கொண்டாடுகிறோம். வியாக்கியான சக்கரவர்த்தி அப்படின்னே கொண்டாடுகிறோம். இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தையும் அனுசந்திக்கும் போது ஒவ்வொரு திருமொழிக்கும் அதற்கு முன்னாடி தனியன் அனுசந்திக்கிறோம் இல்லையா? அந்த தனியனுக்கெல்லாம் வியாக்கியானமிட்ட பெருமை யாரை சேரும்னா பிள்ளை லோகன் ஜீயரையே சேரும்.
இந்த பிள்ளைலோகம் ஜீயருடைய திருவம்சத்திலே அவதரித்தவர்கள் அடியேனுடைய ஆச்சாரிய புருஷர். அடியேன் ஆசிரயித்தது யதீந்திர பிரமண பிரபாவம் பிள்ளைலோகம் ஸ்தலசயன துறைவார் சுவாமியை. அவருடைய திருப்பேரரான ஸ்ரீ உவே பிள்ளைலோகம் ராமானுஜன் சுவாமி அடியேனை இந்த வருஷ சித்திரை திருவோண நட்சத்திர நன்னாளுக்காக பிள்ளைலோகம் ஜீயரும் குலசேகர பெருமாளும் என்ற தலைப்பிலே ஓரிரு வார்த்தைகள் கூறும்படி கட்டளையிட்டுள்ளார். அவருடைய கட்டளையை சிறுமேற்கொண்டு அடியேனும் என்னுடைய மந்த மதிக்கு எட்டிய வரையிலே சில விஷயங்களை விண்ணப்பிக்கிறேன். பெரியோர்கள் தயை கூர்ந்து கேட்டருளி அடியேனை திருத்தி பணி கொள்ளுமாறு பிரார்த்திக்கிறேன். இப்ப குலசேகர பெருமாள் அப்படின்னு சொல்றதுனால அவர் அருளிய திவ்ய பிரபந்தம் perumal thirumozhi நூத்தி ஐந்து பாசுரங்கள் கொண்டது. அதற்கு இரண்டு தனியன்கள் உண்டு. முதல் தனியன் எம்பெருமானார் அருளி செய்தது. அடுத்த தனியன் மணக்கால் நம்பி அருளி செய்ததாக பிரசித்தி பெற்று இருக்கிறது. இந்த முதல் தனியன் என்னன்னா, இன்னமுதம் ஊட்டுகேன் இங்கே வா பைங்கிளியே தென்னரங்கம் பாடவல்ல சீர் பெருமாள் பொன்னின் சில சேர் நுதலியர்வேள் சேரலர்கோன் எங்கள் குலசேகரன் என்னே கூறு அப்படின்னு அமைந்திருக்கிறது. எம்பெருமானார் கிளியை பார்த்து சொல்கிறாராம். இங்க என்னன்னா, எம்பெருமானாருக்கு இங்கே kulasekara ஆழ்வார் விஷயத்திலே தன்னிலை போய் பெண்ணிலை அடைந்து விடுகிறாராம். அடைந்து தன்னுடைய கிளியை பார்த்து இந்த குலசேகர ஆழ்வாரின் பெருமையை கூறு அப்படின்னு சொல்றாராம். இப்போ திவ்ய தேசங்களிலே வாழும் பறவைகள் முதலான திரியக்குகள் எல்லாம் என்ன பண்ணும், எம்பெருமானுடைய திருநாமங்களை சொல்லுவதாக பல இடத்திலையும் ஆழ்வார்கள் அருளி செய்துள்ளார்கள். பூமருவி புள்ளினங்காள் புள்ளரையன் புகழ் குழலும் குழரும் புனலரங்கமே அருகால் வரிவண்டுகள் ஆயிர நாமம் சொல்லி சிறுகாலை பாடும் தென் திருமாலிருஞ்சோலையே எல்லியம்போது இருஞ்சிறை வண்டு எம்பெருமான் குணம்பாடி மல்லிகை வெண் சங்கூதும் மதிளரங்கம் என்பதுவே அப்படின்னு பெரியாழ்வார் பெரியாழ்வார் திருமொழியிலே பல இடங்களிலே அருளி செய்திருக்கார். அதற்கு மேலே நம் கலியனும் அள்ளியம் பொழில்வாய் இருந்து வாழ் குயில்கள் அரியரி என்னவை அழைப்ப வெள்ளியார் வணங்க விரைந்தருள் செய்வான் திருவெள்ளியங்குடியதுவே அப்படின்னோம். செவ்வாய் கிளி நான்மறை பாடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்ன சேர்மின்களே அப்படின்னு பெரிய திருமொழியிலும் அருளி செய்திருக்கிறார். ஸ்ரீ பராசர பட்டரும் ஸ்ரீ ரங்கநாத ஸ்தோத்திரத்திலே சகுனா நூதித பிரம்மகோஷாம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது இந்த பிராமணாலாம் என்ன பண்ணுவா, அவ ஓதும் வேதத்தை கிளிகளுக்கு கற்றுக் கொடுப்பா. கற்றுக் கொடுத்து அந்த கிளிகள் அதை சொல்லும் போது அதை இவா செவிமடுப்பா, அதை இவா கேட்பா. அதே போலே குலசேகர பக்தரானவர்களும் அவருடைய திருநாமங்களை அந்த கிளிகளுடைய வாயாலே கேட்க ஆசைப்படுவாளாம்.
அதற்கு மேலே இப்போ ராமானுஜரை எடுத்துக்கொண்டோம்னா ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளம் குடிகொண்ட கோயில் ராமானுசன் அப்படின்னு ராமா ராமாயணத்து மேல ஸ்ரீ ராமாயணத்து மேல இதிகாச சிரேஷ்டமான ஸ்ரீ ராமாயணத்தின் மேலே எம்பெருமானாருக்கு அப்படி ஒரு ஊற்றம். அதே போலே திவ்ய தேசங்களிலே எல்லாம் சிரேஷ்டமான ஸ்ரீரங்கத்தை பற்றி சொல்லும் போது பொன்னரங்கமென்னில் மயலே பெருகுமி ராமானுசன் அப்படின்னு அமுதனார் கொண்டாடுகிறார். இப்படி ஒரு கண்ணு ஸ்ரீராமாயணம் ஒரு கண்ணு, ஸ்ரீரங்கம் இன்னொரு கண்ணு அப்படிங்கிற மாதிரி எம்பெருமானார் இருந்தார். இவர் ஸ்ரீ குலசேகர பெருமாளை எடுத்துக்கொண்டா அவரும் இவருக்கு குலசேகர பெருமாள்னு பேர் ஏற்பட்டதுக்கே என்ன காரணம்? இவருக்கு ராமபிரானான பெருமாள் மேலே இருந்த அப்படி ஒரு ஊற்றம், அப்படி ஒரு ஈடுபாடு. perumal திருமொழியிலேயும் எல்லையில் சீர் தயரதன் தன் மகனாய் தோன்றிட்டது முதலா தன்னுலகம் புக்கதீரா அப்படின்னு மொத்த ராமாயணத்திலையும் கடைசி பதிகத்திலே அங்கனடு மதில் புடைசூழ் அயோத்தி என்னும்னு தொடங்குற அந்த பதிகத்திலே அருளி செய்திருக்கார். அதை தலை கட்டும் போது எம்பெருமான் தன் சரிதை செவியால் கண்ணால் பருகுவோம் இன்னமுதம் மதியோம் என்னே அப்படிங்கிறார். அதனாலே ஸ்ரீராமாயணத்திலையும் ராமபிரான் மேலேயும் இவருக்கு இருந்த ஊற்றம் வெளிப்படுகிறது. அதே போல ஸ்ரீரங்கத்து மேலேயும் இருந்த ஊற்றம், அணியரங்கன் திருமுற்றத்து அடியார்தங்கள் இருளுரிய சுடர்மணிகளை மைக்கும் நெற்றி அப்படிங்கிற பாசத்து பாசுரத்திலையும் என்னுகளோ அந்த ஸ்ரீரங்கத்தை அடைவேன், என்னைக்கு போய் ஸ்ரீரங்கத்திலே அந்த எம்பெருமானை சேவிக்க போறேன், அந்த அடியார்களை என்று காணப் போகிறேன் அப்படின்னு எல்லாம் பாரிக்கிறார். முதல் மூன்று பதிகங்கள் ஸ்ரீரங்கத்துக்காகவே எக்ஸ்பிளிசிட்டா, அதாவது நல்ல வெளிப்படையாக அமைத்திருந்தார். அதற்கு மேலேயும் பார்த்தா இப்போ முடியிற போது திருக்கண்ணபுரம் சௌரிராஜ எம்பெ எம்பெருமானை மங்களாசாசனம் செய்யும் பதிகம், மண்ணு புகழ் கௌசல்யதன் மணிவயிறு வாய்த்தவனே அப்படின்னு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பாசுரங்கள். அதுலயும் கடைசியில பார்த்தாக்கா என்ன சொல்லி முடிக்கிறார்? யாவரும் வந்து அடிவணங்க அரங்கநகர் துயின்னவனே அப்படிங்கிறார். ஆகையாலே இவருக்கு திருவரங்கத்தின் மேலே இருந்த ஈடுபாடு நன்றாக வெளிப்படுகிறது. இவருக்கு குலசேகர பெருமாளுக்கு எப்படி பெருமாள் மேலேயும், பெருமாள்னாலே ராமன், பெருமாள் மேலேயும் அணியரங்கம் ஸ்ரீரங்கத்து மேலேயும் ஒரு ஊற்றம் இருந்ததோ அதே போலே இங்கே ராமானுஜருக்கும் ராமாயணம் என்னும் பத்தி வெள்ளம் குடிகொண்ட கோயில் ராமானுசன்னு ராமாயணத்து மேலேயும் திருவரங்கத்து மேலேயும் இருந்த ஊற்றம் நன்கு வெளிப்படுகிறது. அதனால இயற்கையாகவே எம்பெருமானாருக்கு என்ன ஆகுது? கொல்லி காவலன் சொல்பதிக்கும் கலைக்கவி பாடும் பெரியவர் பாதங்களே துதிக்கும் பரமணி ராமானுசன் அப்படின்ற மாதிரி ராஜாவான குலசேகர பெருமாளிடத்திலே இவருக்கு ஈடுபாடு மிக்க அதிகமாக இருக்கிறது.
அதனால இவர் என்ன பண்றாராம், இன்னமுதம் ஊட்டுகேன் இங்கே வா பைங்கிளியே அப்படிங்கிறார். கிளி என்ன பண்ணும், தான் சொல்லி கொடுத்த அதனுடைய எஜமானன் சொல்லி கொடுத்ததை அப்படியே திரும்பி சொல்லும். இங்கே எம்பெருமானார் கிளியை பார்த்து சொல்றாருன்னு இல்லையா, அந்த கிளிகள் யாரு அப்படின்னா எம்பெருமானோட எம்பெருமானாருடைய சிஷ்யர்கள், கூரத்தாழ்வாரை போன்ற சிஷ்யர்கள். அவ என்ன பண்ணுவா, எம்பெருமானார் என்ன சொன்னாலோ, என்ன வியாக்கியானம், என்ன அர்த்தங்களை கற்றுக் கொடுத்தாரோ அதையே இவர்களும் திருப்பி சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட கிளிகள், அவற்றை அந்த கிளிகளையே எம்பெருமானார் இங்கே அழைக்கிறாராம். எதற்காக அழைக்கிறார் அப்படின்னா, தென்னரங்கம் பாடவல்ல சீர் பெருமாள். ஏற்கனவே பார்த்தோம், இந்த எம்பெருமான் திருவரங்கநாதனை அவன் மேலே கொண்டிருந்த ஊற்றத்தினாலே அவனை பற்றி தென்னரங்கம் பாடவல்ல சீர்பெருமாள். இந்த மொத்த பதிகமே, அதாவது ஆரம்பத்திலையும் தென்னரங்கம், முடியர்ச்சையும் வந்து யாவரும் வந்து அடிவணங்க அரங்க நகர் துயின்னவனே அப்படின்னு சொல்றதுனாலே இந்த மொத்த பெருமாள் திருமொழியுமே வந்து அரங்கனை பற்றியே ஆயிற்று அப்படின்னு சொல்லலாமா. அப்படி இருக்கிற குலசேகர பெருமாள், தென்னரங்கம் பாடவல்ல சீர் பெருமாள், இவருக்கு இருக்கிற குணம் என்னன்னா, பொன்னின் சில சேர் நுதலியர் வேள் சேரலர்கோன் அப்படிங்கிறார். அதாவது ஸ்திரீகள் அவர்களுடைய புருவங்கள் எப்படி இருக்கும்னா வில்லை போன்றதாக இருக்குமா. அப்படிப்பட்ட புருவங்களையுடைய ஸ்திரீகளுக்கு மன்மதன் போலே ஆசைப்படத்தக்கவராய் இருப்பவர் அப்படின்றார். இது என்ன கொஞ்சம் சேராத மாதிரி இருக்கே அப்படின்னா, இதனுடைய உள்ளுரை பொருள் என்னன்னா, ஸ்திரீகள் அப்படின்னு சொல்றது ஞானிகளை, ஞானத்தையும் அதிலும் சிறந்த திருமேனியின் ஒளியையும் உடைய பகவத் பக்தர்களால் ஆசைப்படத்தக்கவராய் இருப்பவர் குலசேகர பெருமாள் என்று சொன்னதாயிற்று. இது எல்லாவற்றையும் நமக்கு pillailokam jeeyar அருமையாக வியாக்கியானத்திலே காட்டியிருக்கார். அதற்கு மேலே சேரலர்கோன் அப்படிங்கிறதுல இப்ப குலசேகர பெருமாளும் எம்பெருமானாரும் அப்படிங்கிறது pillailokam jeeyar அருளி செய்தார். அதற்கு மேலே குலசேகர பெருமாளும் எம்பெருமானும் அப்படிங்கிறத எப்படி பார்க்கலாம்னா சேரலர்கோன் அப்படிங்கிறதோட வியாக்கியானத்திலே பார்க்கலாம். அங்க என்ன சொல்றார், இந்த எம்பெருமானை பத்தி சொல்லும் போது மகாபாரதத்திலே ராஜாதிராஜ சர்வேஷாம் விஷ்ணுஹு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அரசர்களுக்கெல்லாம் அரசராய் இருப்பவர் விஷ்ணு. அதே போலே எம்பெருமானை போலே இவரும் அரசர்க்கெல்லாம் அரசராக இருக்கிறாராம். தான் கோன் அப்படிங்கிறது அரசர் என்னும் பொருளுடையது. சேரர் குடிக்கு தலைவர் அப்படின்னு கருத்து. ஆனா பார்த்தா சேரர் குலத்துக்கு மட்டுமல்ல, அதுல என்ன பெரிய விஷயம், இந்த பிரபன்ன குலத்துக்கே தலைவராய் இருப்பவர் அப்படிங்கிறது தான் கருத்து. இப்போ இங்க எம்பெருமான், எம்பெருமானார், குலசேகர பெருமாள் மூணு பேரையும் சேர்த்துக்கலாம். எப்படின்னா, ராமானுசன் எங் குல கொழுந்தே என்று ராமானுசன் நூற்றந்தாதியிலே திருவரங்கத்தமுதனார் அருளி செய்திருக்கார். அதை போலே என்று அமுதனார் ராமானுசரை குலை கொழுந்துன்னு சொன்னார். இவர் பிரபன்ன குலத்துக்கெல்லாம் தலைவர் என்று அருளியது போலே குலசேகர பெருமாள் ஆஹ் குலசேகரன் என்னே கூறு அப்படிங்கிறாராம். இப்ப இந்த மாதிரிலாம் அந்த கிளி சொல்லித்துனா அதற்கு இவர் என்ன பண்ண போறார் அப்படின்னா, எம்பெருமானார் என்ன பண்ண போறார்னா, இன்னமுதம் ஊட்டுகேன் அப்படின்னார்ல, என்ன இன்னமுதம் இவர் ஊட்ட போறார் அப்படின்னா, எம்பெருமானுடைய அமுதமான திருமால் திருநாமமான இன்னமுதத்தை ஊட்டுவார். அதனால குலசேகரன் என்று கூறுவாயாக என்று ஏற்பட்டிருப்பது முதல் தனியன். அடுத்தது இரண்டாவது தனியன். இந்த இரண்டாவது தனியன் வந்து ஆரம் கெட பரநண்பர் கொள்ளார் என்று அவர்களுக்கே வாரம் கொடு குடப்பாம்பில் கையிட்டவன் மாற்றலரை வீரங்கெடுத்த செங்கோல் கொல்லி காவலன் வெல்லவர்கோன் சேரன் குலசேகரன் முடிவேந்தர் சிகாமணியே அப்படின்னு அமைந்திருப்பது. இதுல சொல்லப்படும் விஷயம் நமக்கு தெரிஞ்சதுதான். ஆரம் கெட பரநண்பர் கொள்ளார் என்ன அப்படின்னா, குலசேகர பெருமாள் என்ன பண்றார், அவருடைய அரண்மனையிலே அஹ் ஸ்ரீ வைஷ்ணவர்களுடைய ஆதிக்கம் நிறைய ஜாஸ்தியாயிடுத்து அப்படின்னு அவருடைய மந்திரிகள்லாம் அபிப்பிராயப்பட்டா. அதனால எப்படியாவது இந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள் மேலே ஒரு வெறுப்பை உண்டாக்கி அவளெல்லாம் அரண்மனையிலேருந்து ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி என்ன பண்ணா, ஏதோ ஒரு ஹாரத்தை இந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள்லாம் திருடிட்டா அப்படின்னு ஒரு பழியை சுமத்துறா. அந்த பழியை சுமத்தின உடனே kulasekara ஆழ்வார், அப்ப அவர் ராஜாவா இருக்கார், அவர் என்ன பண்ணார், ஆரம் கெட பரன் அன்பர் கொள்ளார் அஞ்சலன குடப்பாம்பில் அங்கையிட்டான் வாழியே என்று அவருடைய வாழ்த்திருநாமத்திலையும் நாம் அனுசந்திக்கிறோம். அதாவது இந்த பரன் அன்பர் எம்பெருமானுடைய அடியவர்களான ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அவ கட்டாயம் இந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டா அப்படின்னு குடப்பாம்பில் கையிட்டவர். அதாவது அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு சத்திய பிரதிஜை பண்ணணும்னாக்க ஒரு குடத்துல நல்லா விஷமுள்ள பாம்பு அதை போட்டுடுவா. அதை போட்டுட்டு நீ சொல்ற விஷயம் சத்தியம்னா அந்த பாம்பு, நான் சொல்ற விஷயம் சத்தியம்னா அந்த பாம்பு என்ன ஒண்ணும் பண்ணாது அப்படின்னு அந்த அந்த குடப்பாம்புக்குள்ள கையிடுவாளாம். இவர் அப்படி நல்ல நல்ல படம் எடுத்துன்னு இருக்கிற பாம்புகள் நிறைந்த குடத்திலே இவர் கையிட்டார். இவர் கையிட்டு ஸ்ரீ வைஷ்ணவர்கள் இப்படி செய்திருக்கவே மாட்டார்கள் பயங்கரமான சப்தத்தை சபதத்தை செய்தார். அப்படி செய்தவர் யாருன்னா அவருக்கு உண்டான பெருமை, அவர் இன்னும் யாதோ ஒரு அற்பமான மனிதரா அப்படின்னு பார்த்தா அப்படின்னா இல்ல, மாற்றலரை வீரங்கெடுத்த செங்கோல் கொல்லி காவலன் அப்படின்றார். இவர் கொல்லி நகருக்கு காவலன். கொல்லி நகருக்கு மட்டும் இவர் காவலன் இல்ல, கொல்லி காவலன் கூடல் நாயகன் கோழிக்கோன் குலசேகரன் அப்படின்னு குலசேகர பெருமாளே அருளி செய்திருக்கார். இப்போ தமிழ்நாட்டிலே பார்த்தா சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னு மூவேந்தர்கள் இருந்தா அப்படிங்கறத நம்ம எல்லாம் படிச்சிருக்கோம்.
அதிலே இவர் அந்த மூவேந்தர்களுக்கும் சிகாமணியாக இருந்தாராம். முடிவேந்தர் சிகாமணியே எப்படின்னா கொல்லி காவலன்கிறதுனால சேர நகரத்துக்கு தலைவர் அப்படிங்கிறது விளங்குகிறது. அதற்கு மேலே கூடல் நகரம்ங்கிறது பாண்டியர்களுடைய தலைநகரம் இல்லையா, அந்த கூடல் நாயகன் அப்படின்னு சொல்றதுனால பாண்டியர்களையும் இவர் ஜெயித்திருக்கிறார் அப்படிங்கிறது தெரிகிறது. அதுக்கு மேல கோழிக்கோன், கோழிங்கிறது உறையூர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, சோழ நகரத்தினுடைய சோழ சாம்ராஜ்யத்தினுடைய தலைநகரம் கோழிக்கோன் அப்படின்னு சொல்றதுனால குலசேகர பெருமாள் ராஜாவா இருந்த போது இந்த மூன்று சாம்ராஜ்யங்களுக்கும் சேர சோழ பாண்டிய இந்த மூன்று சாம்ராஜ்யத்திற்கும் இவர் தலைவராக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது தெரியாது. சேரன் குலசேகரன், சேரனுடைய குலத்துக்கு சிகரம் போன்றவர், அதனால குலசேகரன் இவருக்கு இவருடைய தாய் தந்தையர் இட்ட பெயர். ஆனாக்க இவர் என்னவோ பிரபன்ன குலத்துக்கு தலைவர் அப்படிங்கறத pillailokam jeeyar முன்னாடியே நமக்கு நிலைநாட்டி இருக்கார். அப்படிப்பட்டவர் முடிவேந்தர் சிகாமணி. அதாவது மணிமகுடம் தாழ துளங்கு நீன்முடி அரசர் அடியிலே வணங்குகையாலே என்று இங்கே அருளி செய்திருக்கார். அதாவது இவருடைய திருவடியிலே, அதாவது குலசேகர பெருமாளுடைய திருவடியிலே அரசர்கள் எல்லாம் வந்து மண்டி இருப்பாளாம். ஆனா இவர் எப்படிப்பட்டவர்னா மாலடி முடிமேல் கோலமாம் குலசேகரன், அந்த திருமாலினுடைய அடியானது இவருடைய திருமுடி மேல் அமைந்திருக்கும். அதுவே இவருடைய சென்னிக்கு, இவருடைய திருமுடிக்கு கோலமாக ஆபரணமாக விளங்குகிறதாம். அதை இங்கே pillailokam jeeyar நமக்கு அழகாக மிக அற்புதமாக ஆஹ் வியாக்கியானத்திலே காட்டியிருக்கார். அதற்கு மேல பார்க்கணும்னா இவ்வளோ பெருமை இவ்வளோ பெரிய பெருமையை உடையவர் முடிவேந்தர் சிகாமணி அப்படின்னு சொல்லிடலாம். ஆனா இது ரெண்டுத்தையும் தொடர்பு படுத்தி வியாக்கியானத்திலே காட்டியிருக்கார். எப்படின்னா, இப்படிப்பட்ட முடிவேந்தர் சிகாமணியா இருக்கும் பெருமையை உடையவர் திருமால் அடியார்களுக்காக குடப்பாம்பில் கையிட்டாரே அப்படின்னு வியப்பை தெரிவிப்பதாக. அதாவது இந்த தனியன்ல இப்ப தேட்டரும் திரள் தேனினை அப்படிங்கிற இரண்டாவது பதிகத்தை அது அது ஏற்பட்டதே பாகவத சேஷத்துவத்துக்காக. அதுல அரங்கன் மெய்யடியார்கள் தம் எல்லையில் அடிமை திறத்தினில் என்றுமேவும் மனத்தனாம் அப்படின்னு குலசேகர பெருமாள் அருளி செய்திருக்கார். அதாவது அரங்கனுடைய மெய் அடியார்கள் அவர்களுக்கு அவர்களுடைய அடிமை திறத்தினில் அதனுடைய எல்லையிலே நிற்பவர் அப்படின்னாக்க அதை அப்படியே அவர் அவர்களுக்கு பாகவத சேஷத்துவத்தை இங்க காமிக்கிறார். அதை இந்த குடப்பாம்பில கையிட்டார் இல்லையா, அந்த சரித்திரம் மூலமாக இவர் அந்த பக்த பாரதந்திரியத்தை அனுஷ்டித்து காட்டியிருக்கிறார் என்று pillailokam jeeyar இங்கே நமக்கு தெளிவாக ரசமாக அழகாக ரொம்ப அற்புதமாக அருளி செய்திருக்கார். பிள்ளைலோகம் ஜீயருடைய வியாக்கியானம் இல்லைன்னா நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கவே தெரியாது. ஏதோ தனியன்ல சொல்றா, இவர் குடப்பாம்பிலே கையிட்ட விஷயத்தை சொல்றா, இவர் பெரிய ராஜா, அதனால வந்து ஆஹ் சேரன் குலசேகரன் முடிவேந்தர் சிகாமணியே அப்படின்னு சொல்லியிருக்கார் அப்படின்னு நினைச்சுட்டு போவோம். ஆனா இதனுடைய உள்ளுரை பொருளை நமக்கு மிக அழகாக எடுத்து காட்டியுள்ளார். அதற்கு மேலே பிள்ளைலோகம் ஜீயர் அருளி செய்த மற்றொரு வியாக்கியானமானது நம் மணவாள மாமுனிகள் அருளி செய்த உபதேச ரத்தின மாலைக்கு ஏற்பட்டது. உபதேச ரத்தின மாலையிலே பதிமூன்றாம் பாட்டு மாசி புனர்பூசம் காண்மின் என்ன மண்ணுலகிற் தேச இத்திவசத்துக்கேதென்னில் பேசுகின்றேன் கொல்லி நகர்கோன் குலசேகரன் பிறப்பால் நல்லவர்கள் கொண்டாடும் நாள் என்ன ஏற்பட்டிருப்பது மணவாள மாமுனிகளுடைய மங்களாசாசனம் இவருக்கு. அதற்கும் பிள்ளைலோகம் ஜீயர் ரொம்ப அற்புதமான வியாக்கியானத்தை நமக்கு கொடுத்திருக்கார். சற்றே அனுபவிப்போம். முதல்ல மாசி பூசம் மாசி புனர்பூசம் காண்மின் என்று மண்ணுலகில், மாசி மாசத்திலே புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்தினுடைய ஏற்றத்தை மந்தமதிகளுக்கும் அறியும்படி பிரகாசிப்பித்து அருளுகிறார். இப்ப மாசி முன்னாள் அப்படிங்கிறது ரொம்ப விலட்சணமான திருநட்சத்திரம். இந்த மாசி மாசத்திலே புனர்வட்சத்திர புனர்வசு நட்சத்திரத்தை பத்தி சொல்லும்போது மாமுனிகள் என்ன சொல்றார்? காண்மின் இன்று அப்படிங்கிறார். இன்று அப்படிங்கிறதுனாலே இப்போ நடப்பது போலே, அது குலசேகர பெருமாள் அவதரித்தது என்னைக்கோ அது முடிஞ்சு போச்சு. ஆனா இப்ப வர்த்தமானத்திலே இந்த நிகழ்காலத்திலே தோன்றும் போ தோன்றும்படியாக நடக்கும்படியாக அவ்வளவு ஒரு ஆதராதிசயத்தை உடையது. அதற்கு மேலே மாசி புனர்பூசம் அப்படிங்கிறதுக்கு அந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கான ஏற்றத்தை பிள்ளைலோகஞ்சியர் அருளி செய்கிறார். பெருமாள் ராமன் அவதரித்தது சித்திரை மாசம் புனர்வசு நட்சத்திரம். சைத்திர மாசத்திலே புனர்வசு நட்சத்திரத்திலே அவதரித்தார். சக்கரவர்த்தி திருமகனாக அவதரித்தருளினார். அந்த ராமன் பெருமாள் மேலே இவர் மிக்க ஈடுபாடு கொண்டிருந்தார். எல்லையில் சீர் தயரதன் தன் மகனாய் தோன்றிற்றது முதலா தன்னுலகம் புக்கதீரா அப்படின்னு அந்த எம்பெருமானுடைய வைபவத்தை அருளி செய்யும் இவருக்கு இவருடைய நட்சத்திரமுமே எப்படி ஆயிடுத்துன்னா அந்த பெருமாளுடைய நட்சத்திரமே இவருக்கும் நட்சத்திரமா ஆயிடுதான். ராமனும் ராஜகுலத்திலே அவதரித்தான், இவரும் ராஜகுலத்திலே அவதரித்தார். ஆக இங்க ரொம்ப ரசமா ரொம்ப அருமையா பிள்ளைலோகஞ்சியர் ராஜகுலத்திலே ராஜகுலங்களிலே அவதரிப்பார்க்கு நட்சத்திரமும் அதுவாக வேணும் போலே காணும். இப்ப இந்த சத்திரியனா பிறக்கணும், ராஜகுலத்துல பிறக்கணும்னா புனர்வசு நட்சத்திரத்துல தான் பிறக்கணும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி அருளி செய்திருக்கார். இப்படி பகவத் சம்பத்தத்தை உடையது இந்த புனர்பூச நட்சத்திரம். மாசி புனர்பூசம் காண்மி நின்று மண்ணுலகீர் அப்படிங்கிறதுனால இந்த பூலோகத்திலே இருக்கிறவாளை பத்தி சொல்கிறாராம். இந்த பூலோகத்திலே இருக்கிறவா எப்படிப்பட்டவா அப்படிங்கறத குலசேகர பெருமாள் அருளி செய்திருக்கார். என்ன, உண்டியே உடையே உகந்தோடும் இம்மண்டலத்தாரோடும் கூடுவதில்லையாம் அப்படிங்கிறார். மாறனால் வரி வெஞ்சிலைக்கு ஆட்செய்பவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவாளுக்கு உங்களுக்கு தான் நான் உபதேசிக்கிறேன். அதனாலதான் மாமுனிகள் இங்கே மண்ணுலகீர் அப்படின்னு குறிப்பிடுறாராம். ஏன்னா விண்ணாட்டில் இருக்கிறவா அவ எப்படி இருப்பா அப்படின்னா அவ எல்லாம் தெரிஞ்சவா, அவ விசேஷஞர்கள். அதனால அவளுக்கு உபதேசிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு தான் நான் உபதேசிக்கிறேன். நீங்க தான் பகவத் பாகவத விஷயத்திலே விமுகராய், விமுகராய்னா வந்து முகத்தை திருப்பிண்டு இருக்கிறது, அதை திருப்பிண்டு ஏதோ லௌகீக விஷயத்திலெல்லாம் ஈடுபட்டு இருப்பீர்களே, உங்களுக்காகத்தான் நான் உபதேசிக்கிறேன். என்ன உபதேசிக்கிறேன்? தேசு இத்திவசத்துக்கு ஏதென்னில். தேசு அப்படின்னா தேஜஸ், திவசம் அப்படின்னா நாள். இந்த குலசேகர பெருமாள் அவதாரம் செய்தாரே மாசி புனர்பூசம், இந்த திருநக்ஷத்திரத்தை உடைய இந்த நாளுக்கு தேசு சிறப்பு தேஜஸ் என்னன்னா பேசுகின்றேன், நான் சொல்றேன். கொல்லி நகர்க்கும் குலசேகரன் பிறப்பால், கொல்லி நகருக்கு ராஜாவான குலசேகரன் அவருடைய பிறப்பு, அவருடைய பிறப்பு அப்படிங்கிறதுக்கு இங்க pillailokam jeeyar ரொம்ப அற்புதமாக வியாக்கியானம் செய்திருக்கார். எப்படின்னா இப்ப நம்ம ஆங்கிலத்தை சொன்னோம்னா பிரில்லியன்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பிரில்லியன்ஸ் எக்ஸம்பிளிஃபைட் அதை வந்து அப்படியே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி இங்க காமிச்சிருக்கார். என்ன சொல்றாருன்னா, இவருடைய பிறப்பு அப்படிங்கிறது என்னன்னா மற்ற பிறப்பு போலே கிடையாதாம். மற்ற பிறப்புனா என்ன? உடல் பிறப்பு இல்லையா, அந்த மாதிரி உடல் பிறவி இவரோடது கிடையாது, இது உயிர் பிறவியாகவே இருப்பது அப்படின்றார். என்னன்னா நம்மாழ்வாரும் பெரிய திருமந்தாதியிலே ஆழியங்கை பேராயர்க்கு ஆளாம் பிறப்பு அப்படின்றார். அதாவது எம்பெருமானுக்கு சேஷத்துவ சேஷப்பட்டு இருக்க வேண்டும், அப்படிப்பட்ட பிறப்பு தான், அதைத்தான் ஒரு பிறப்பாவே வந்து நம்ம கொள்ளணும். அதுதான் உள்நாட்டு தேசன்றே ஊழ்வினை அஞ்சுமே விண்ணாட்டை ஒன்னாக மெச்சுமே மண்ணாட்டில் ஆறாகி எவ்விழிவித்தானாலும் ஆழியங்கை பேராயர்க்கு ஆளாம் பிறப்பு. அப்படிப்பட்ட ஒரு பிறப்பு தான் ஒரு தேஜஸை உடையது, எம்பெருமானுக்கு ஆட்பட்டிருக்கும் பிறப்பு. அப்படி இருந்தா ஊழ்வினையை பத்தி எதுவுமே அஞ்ச வேண்டாம், வினைகளை பத்தி அது வினைகளை பத்தி எல்லாம் கவலைப்படுவோமா? அதெல்லாம் எதுவும் கிடையாது. எப்படி இருந்தாலும் ஒரு திரியக் ஸ்தாவரம் எப்படியா இருந்தாலும் அது எம்பெருமானுக்கு ஆட்படும்படியான பிறப்பாக இருந்ததுனால் அதற்கு அதற்கு சமமான இன்னொரு பிறப்பு கிடையாது. அது விண்ணாட்டை ஒன்னாக மெச்சுமே அப்படின்னா இந்த பிரம்ம பதவி இந்திர பதவி அப்படின்லாம் இருக்கே, அப்படிப்பட்ட பிறப்பாக இருந்தா கூட அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்படி அதை குலசேகர பெருமாள் இங்கே அனுபவித்தே காட்டியிருக்கார். எப்படின்னா அவர் என்ன சொல்றார், நாலாம் பதிகத்திலே ஊனேறு செல்வத்து உடற்பிறவி யான் வேண்டேன் அப்படின்றார். உட அதனாலதான் இவருடைய பிறப்பை உடல் பிறவி அன்னிக்கே உயிர் பிறவியாயிரே இருப்பது என்று பிள்ளைலோகஞ்சியர் வியாக்கியானத்திலே அடிக்கோடிட்டு காட்டியிருக்கார். இந்த ஊன் கொண்ட இந்த பிறவி எனக்கு வேண்டாம், திருமலையிலே ஒரு திரியக்காகவோ ஒரு ஸ்தாவரமாகவோ அந்த மாதிரி நான் இருந்துட்டு போறேன் அப்படிங்கிறார்.
அழகிய மணவாள பெருமாள் நாயனார் இதை பற்றி ஆச்சாரிய ஹிருதயத்திலே சொல்லும் போது, அணைய ஊர புனைய அடியும் பொடியும் பட பர்வத பவனங்களிலே ஏதேனுமாக ஜனிக்கப் பெறுகிற திரியக் ஸ்தாவர ஜென்மங்களை பெருமக்களும் பெரியோரும் பரிகிரகித்து பிரார்த்திப்பர்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிறதும் இங்க நாம நினைவிலே வச்சுக்கலாம். பெருமக்களும் பெரியோரும் அவ எப்படி இருப்பான்னா, அடியும் பொடியும் பட பர்வத பவனங்களிலே ஏதேனுமாக ஜனிக்க பெறுகிற, ஏதேனுமா ஒரு திரியக், திரியக்குனா விலங்கு, ஸ்தாவரம்னா மரம் செடி கொடி, அந்த மாதிரி இருக்கிற அந்த ஜென்மத்தை பெருமக்களும் பெரியோரும் பரிகிரகித்து பிரார்த்திப்பார்கள். அதை ஆசைப்பட்டு பிரார்த்திப்பா. எப்படி இங்க குலசேகர பெருமாள் ஆசைப்பட்டு பிரார்த்திக்கிறார் இல்லையா? அவர் என்ன கேட்கிறார்? மீனாய் பிறப்பேனே, காணாராய் இருப்பேனே, தம்பகமாய் இருக்கும் தவமுடையேனாவேனே, செண்பகமாய் இருப்பேனே அப்படின்னு ஒவ்வொன்னா சொல்லிட்டு கடைசியில் என்ன சொல்றார்? அந்த திருமலையில ஏதேனும் ஆவேனே அப்படிங்கிறார். எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே அப்படிங்கிறார் இல்லையா? அதனாலே அப்படிப்பட்ட பிறவு பிறப்பு இவர் ஆசைப்பட்டதுனாலே இவருடைய பிறப்பானது உடல் பிறவி அன்றிக்கே உயிர் பிறவியாயிரே இருப்பது என்று மிக அற்புதமான வியாக்கியானம் pillailokam jeeyar குலசேகர பெருமாளுடைய பிறப்பை பற்றி இங்கே அனுசந்திப்பது. சரி, அப்படிப்பட்ட இந்த பிறப்பானது தேச திவச திவசத்துக்கேதனில் பேசுகின்றேன் கொல்லி நகர்கோன் குலசேகரன் பிறப்பால் நல்லவர்கள் கொண்டாடும் நாள், நல்லவர்கள் கொண்டாடும் நாளாக அமைந்திருப்பது. இந்த நல்லவர்கள் அப்படிங்கிறவா யாருன்னா அப்படின்னா சத்துக்கள். இவர் எப்படி இருந்தார்? எல்லையில் அடிமை திறத்தினில் என்றுமேவும் மனத்தனாம்னு இருந்தார். அதாவது எம்பெருமானுடைய பக்தர்களுக்கு ஆட்பட்டு இருந்தார். அப்படி மற்ற ஸ்ரீ வைஷ்ணவர்களிடத்திலே ஆட்பட்டிருக்கும்படியான ஒரு குணத்தை உடையவர்கள், அவர்களை நல்லவர்கள் அப்படின்னு சொல்றார். அந்த நல்லவர்கள் எல்லாம் கொண்டாடும் நாள். அதற்கு மேலே pillailokam jeeyar காட்டும் அற்புதமான விஷயம் என்னன்னா, குலசேகர பெருமாள் என்ன சொன்னார்? இன்பமரும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன். எனக்கு இந்த லௌகீக விஷயத்துல கொடுக்கிற இன்பம் செல்வம் அதெல்லாம் எதுவுமே எனக்கு வேண்டாம். உருப்பசிதன் அம்பூர் கலையல்குள் பெற்றாலும் ஆதரியேன் அப்படிங்கிறார். அந்த ஊர்வசி இருக்காளே, அவளுடைய இன்பம், அவளுடைய கலையினாலே வரும் இன்பம், அதுவும் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறார். அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு என்ன ஆசைப்படுறார்? திருமலையில ஏதேனுமாக ஜனிக்க பெறுவேனேன்னு ஆசைப்படுறார் இல்லையா? அதே போலே இதை போல இருக்கும் நல்லவர்கள் யாருன்னா இங்கே கோவிந்த பெருமாளை உதாரணமாக காட்டுகிறார். கோவிந்த பெருமாள்னா எம்பார், ராமானுஜ பதச்சாயா அப்படின்னு எம்பா எம்பெருமானாருக்கே ஆட்பட்டு இருந்ததுனாலே எம்பெருமானாருடைய ஆஹ் திருநாமத்தையே சுருக்கி எம்பார் அப்படிங்கிற நாமத்தை ராமானுஜர் இவருக்கு சாட்டினார் கோவிந்த பெருமாளுக்கு. எம்பார் என்ன சொன்னார்? திருணீகிருத விரிஞ்சாதி நிரங்குச விபூதயா. விரிஞ்சனன் அப்படின்னா பிரம்மா. அந்த பிரம்மாவா இருப்பது கூட எப்படி இருக்குமா எம்பாருக்கு? திருணீகிருத திருணீகிருத்தமாக இருக்குமா, அதாவது புல்லுக்கு சமானமாக இருக்குமா. இவர் என்ன பண்ணார் குலசேகர பெருமாள்? இன்பமரும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன் உருப்பசிதன் அம்போர் கலையல்குல் பெற்றாலும் மாதிரேன் அப்படின்னு இந்த இந்த லோக லௌகிக சுகங்கள் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு இருந்தார் இல்லையா. எம்பார் என்ன பண்ணார்? அவரும் அதை தான் பண்ணார். அவரும் ஆஹ் கலவி இருள் பகல் எண்ணான் வாழியே அப்படின்னு அவருடைய எம்பெரு எம்பாருடைய திருநாம வாழி திருநாமத்திலே அனுசந்திக்கிறோம். அதனால அவர் வந்து இந்த இல்லற சுகம் வேண்டாம், அதுக்கு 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 அனுகுணமா இருக்கிற இருள் அப்படிங்கிறதே ஒண்ணு கிடையாது. ஏன்னா எம்பெருமான் எல்லா இடத்திலும் அவனுடைய சுடர் விட்டு அவன் பிரகாசிக்கிறான் அப்படின்னு அவர் சொன்னார் இல்லையா. அதே மாதிரி எம்பாரும் சொன்னார். ஆக எம்பார் அவதரித்த திருநட்சத்திரமானது என்ன? அது தை மாசம் புனர்வசு நட்சத்திரம். இதை எல்லாத்தையும் சேர்த்து கட்டி பிள்ளைலோகஞ்சீயர் எப்படி தலை கட்டுறாருன்னா, எம்பெருமானாரையுடைய எம்பெருமானாருடைய ராஜ்யம் அதுக்கே அவருக்கே இவர் ஆட்பட்டிருந்தார். குலசேகர பெருமாள் அரசமந்தான் அடிசூடும் அரசையெல்லாம் அரசாக எண்ணேன் மற்ற அரசுதானே என்றிருந்தார். அதாவது ராமராஜ்யம் அதுதான் அரசு, அரசமந்தான் அடிசூடும் அரசு, அரசாக எண்ணேன் மற்ற அரசுதானே அப்படின்னு அவர் சொன்னார். இவர் ராமானுஜ பதச்சாயையாக இருந்ததுனாலே இவர் எம்பெருமானாருடைய ராஜ்யமே இவருக்கு வேணும் அப்படின்னு இருந்தார். ஆக இந்த புனர்பூச நட்சத்திரமானது இருக்கே, எம்பெரு எம் எம்பார் பெருமாள் குலசேகர பெருமாள் மூணு பேரும் அவதரித்த புனர்வசு நட்சத்திரமானது முப்புரியூட்டின நட்சத்திரமாக இருக்கிறது என்று பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்தை தலை கட்டுகிறார். அடியேனும் அடியேனுக்கு தெரிந்த